மாணிக்கன் கோவில்.
டேய் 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 நக்கது காது பள்ளிக்கூடம் போலாமா?
அண்ணா ஏய் போலாமா?
போலாமா?
வாப்பா.
டேய் எந்திரா. டேய் டேய் போத்துறோம் அப்படியா?
தன்னை தேடி. ஏனா
பேக்கங்கதா
பேக்கா பேக்கா ஸ்கூல்ல இருக்குண்ணா.
புக்காங்க.
நம்ம ஸ்கூல்ல இருக்கு.
டேய் வாத்தியார் அவன் அடிப்பான்டா. டேய்
அடிக்க மாட்ட ஸ்கூல்ல இருக்குண்ணா. ஆ
டேய் போய் எடுத்து போ. பை வந்து உள்ளார இருக்குது, எடுத்து போ.
ஆ
பை போ, துணி போ, புக்கு எடுத்து வாடா.
யாருங்க? எல்லாம் உட்காருங்க. எல்லாரும் வந்தாச்சா?
வணக்கம் ஐயா.
ஏடா டேய் ஓதன்றாமா ஓதனா?
சார் வணக்கம் சார்.
ஏய் அவன் மூஞ்சில வந்து வைடா. வணக்கம் வாத்தியாருக்கு இப்படியே வைப்பாங்க பைத்தியக்காரன். டேய்
புள்ளேடியா இங்க இங்க இங்க
வாத்தியார்
குருவே வணக்கம் குருவே.
உக்காருங்க.
ஐயா
உக்காரப்பா.
சாமி வணக்கம் சுவாமி.
ஆ சாமி இல்ல
சார் வணக்கம் சார்.
வாத்தியார் ஐயா, குரு
குருநாதா குருநாதா ஆகட்டும்.
வாத்தியார் ஐயா வணக்கம். வாத்தியார் ஐயா, நான் தான் ஐயா.
ஆ சின்னமுத்து. டேய் கோதண்ட ராமா பள்ளிக்கூடம். டேய் உன்னதானே கூப்பிடுற?
என்ன கூப்பிடுற?
என்னடா கூப்பிடுறியா? உக்காருடா, நேரம் வச்சுடா.
ஓய் உக்காந்துரா
ஏய்
டேய் ஒரு கீழே மண்ணாயிரும்
தம்பி அந்த அம்படு, தம்பி அந்த அம்பு.
உக்காந்துரா
பனியன் அழுக்காயிரும், எங்க அம்மா திட்டு.
ஆ
உட்காந்துங்கதா. அது வித்து பார்த்தா திந்தோம் எடுத்துருங்க.
உக்காருங்க.
ஐயா
என்ன எடுத்துடா?
எல்லாரும் வந்தாச்சா?
டேய் டேய் மந்து எடுத்துருவா, அதை எடுத்துருவா. போத்துறா வேகமா கந்தா தோடு போதா.
உட்கார உட்கார, நேரம் ஆச்சு, உட்காருடா.
போத்துறா போத்துறா கீழே.
தயாரா?
தயார் ஐயா.
ஆ அமர் அமரா உட்காருடா. உனக்கு தனியா சொன்னமா கோதண்டா?
டேய் நீ கீழே உட்காந்துரா. உள்ள தேர
நான் வாத்தியாடுறா,
சார் நீ கீழே உட்காந்து.
முரட்டி பாருப்பா, எண்பத்தி நாலாவது பக்கம்.
நான் வாத்தியாடுறா. நான் இங்கதான் உட்காரு, நீ தான் அங்க உட்காரு. உட்காரு. ஆ ஆ இல்லைன்னா மட்டைக்கு ஏழுக்கு இது கிழிச்சிட்டு தான் வரும்.
சார் கீழே உட்காந்து எனக்கு பதி போதாது, மேல உட்காந்து தான் பதி போதும்.
உட்கார்ற கமனு.
சார் எங்க பாத்தியா சொல்லி இருக்குது மேல பத்து ரூபா அப்படின்னு.
என்னன்னு மேல போடுறா படுதா மேல ஏறி உட்காந்து படி. உட்கார்ற கீழே பைத்தியக்காரா. ஆ
ஏய் நல்லா புத்தி பார்த்தார் புக்கத்துக்கு மாத்துக்கிறான்.
எடுத்து வைடா. ஏய் வச்சுட்டியாடா? உட்கார்றா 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 உட்கார்றா.
ஆ உள்ளே ஐயா. ஏய் வாத்தியார் நின்றுட்டு தானே பாடம் நடத்தணும்.
ஆமா சார் எழுந்திரி எழுந்திரி நில்லு.
டேய் பேரு முத பேரு படிச்சு அப்புறம் உட்காருடா.
எந்த பள்ளிக்கும்
உட்கார்றா. கொலாய் கொண்டு வந்து மூஞ்சி முன்ன வைக்கிறான். ஏய் மூச்சு சத்தம் வரக்கூடாது.
சார் சார் இவன் பேக்ல பெருக்காடு வச்சிருக்கிறான்.
எல்லாரும் வந்தாச்சா?
பார்த்தாத்ரா பார்த்தாத்ரா.
எத்தா போனாச்சுட்டே
ஆ எல்லாரும் வந்தாச்சா? கோதண்டம் கோதண்டம்
உள்ளேடியா
டேய் கோதண்டம்,
டேய் கோதண்டா,
நீ உன் பேர் தான்டா கோதண்டா. டேய் கோதண்டம்,
என்னதான் தூத்துக்கு முன்னாடி உட்காந்துக்குத பாத்தா பத்தி.
டேய் அந்த குச்சி எடுக்கடா, அந்த அம்பு அந்த அம்பு. கோதண்டம் இப்ப பாரு,
திண்டு திண்டு எடுத்துக்கோ.
டேய் தாண்டா உட்காந்து எந்திர பாய் நல்லா போடணும்.
கோதண்டம் கோதண்டம் கூப்பிடலாம். உட்கார்றா உட்கார்றா.
அதிகாது அதிகாதுடா.
நான் வாத்தியார்ரா, வாத்தியார் அப்படி சொல்ல தப்பு, பாடம் படிப்பு வராது.
நான் பாத்திர போத்து
ஏ ஓதண்டா, சும்மா சும்மா வாத்தியார்ட்ட பிரச்சனை பண்ணக்கூடாது.
வந்துடுறா
கோல் கம்மனு
டேய் குமரிமுத்து, டேய் குமரிமுத்து,
வந்துடுறா வந்துடுறா. டேய் எர்றா டேய் எர்றா.
உள்ளேன் ஐயா.
ஐயா பாரு ஐயா, கம்முனே இருக்க மாட்டேங்கிறான்
அந்த பாய் நல்லா நான் பாய் எந்திரா. பாய் நல்லா
டேய் அவனை ஏன்டா தொந்தரவு பண்ற?
ஐயா. பாரு ஐயா.
வந்துடுறா. பாய் நல்லா போ எந்திரா.
இவன் ஒருத்தன் தான்டா நம்ம பள்ளிக்கூடத்துல எல்லாத்துக்கும் கெடுக்கிறான்டா.
இப்பதான் சூப்பரா இருக்குது.
உட்கார் உட்கார்.
ஆளப்பாது.
டேய் அறிவு கட்டவனே, இங்க போட்டு அங்க எங்கடா போய் உட்கார்ற?
இருக்கையில வந்து உட்கார்றா, இடிமாட்டுக்கு போகணும்.
நான் அங்கதான் உட்காந்து, நீ வந்த இங்க வா
வாடா.
தார், நீங்க வா தார்.
சத்தியமா உங்களுக்கு பாடத்துல பேச நான் மருந்து வாத்தியார் அப்படி சொல்லக்கூடாது, படிப்பு வராது. கோதண்டா உன்ன ஐயா சொல்றான்.
நான் உட்காந்தா நீ இப்பதான் வந்துக்கிறா. போதா பின்னாடி
டேய் அறிவு கட்ட நாய், இங்க உட்காரு. என்ன இங்க வந்தா?
நீ நீ முன்னாடி வா. நான் உட்காந்துட்டா உட்காந்து வா. அப்ப உட்காந்து கொஞ்சம் பின்னாடி போகுது.
ஓ இந்த பிராணத்தை வாங்குறான்.
வாத்தியார் எப்படி பைத்தியமாயிருவார்.
ஆ குமரிமுத்து,
உள்ளே ஐயா. சே
சந்திரகுமார் உள்ளேன் ஐயா. பொட்டிக்கார குஞ்சித பாதம்,
இல்லையா?
பத்தாளக்கார ஒத்த குஞ்சன்,
இல்லையா?
இருபுடுக்கன் வந்தாச்சா? யூடியூப் தங்கவேலு, வக்கரகேது, கோதண்டம்.
இல்லையா?
ஏ பொம்பளை சோக்கு கேக்குத, பொம்பளை சோக்கு.
கோபி, நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
சத்தம் மூச்சு. அந்த ஒரு குச்சி எடுக்கிற, தயவு செஞ்சு குச்சி எடுக்க, சாமி சாமி இருக்குடா.
திண்டு என்னதான் அதே அடிங்க, அதே அடிங்க.
எல்லாம் எல்லாரும் வந்தாச்சா? பாடம் எடுக்கலாமா?
வந்தாச்சுங்க ஐயா. ஆ எடுக்கலாங்க.
ஆனா ஆவண்ணா,
அவனுக்கு வந்த கேடென்ன,
சரி
ஈனா ஈ அண்ணா, ஊனா உவண்ணா.
இவனுக்கு வந்த கேடென்ன, உனக்கு வந்த கேடென்ன?
என்ன என்னடா என்ன?
ஏய் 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 ஏய்,
ஐயா.
ஏன்டா அவசரம் வாங்குற? ஒரே படுக்க பறிக்க முடியல உன்னால.
எல்லாம் தயாரா?
ஆமா
வக்கரகேது எல்லாரும் தயாராக முடியல?
ஐயா தயாருங்க ஐயா.
தயாராக உள்ளோம் ஐயா.
நேற்று பாடத்தை ஏதோ அந்த பக்கம் நேற்று பாடத்தை ஏதோட முடிச்சோம். நேற்று பாட பாடத்தை எதோட முடிச்சோம்? ஓ, இவன் தலை வலிக்குது, எனக்கு மண்டை வலிக்குதுடா. ஐயோ, நேற்று பாடத்தை எதுல முடிச்சோம்? நேற்று பாடத்தை எதுல முடிச்சோம்?
போய் நேற்று முதுகில சார் பாதி நின்றுச்சு
தசரத மன்னனும்
ஆ
சார். வந்து கேளு சார், முனுக்கு
வக்கரகேது நேற்று பாடத்தை எதுல முடித்தோம்?
ஐயா ஐயா ஏய் ஐயா, தசரத மன்னனுக்கு பிரம்மதேவன் குழந்தை வர கொடுத்தனாலே அதோடு முடிஞ்சது ஐயா.
ஆ ஆ ஆ ஆமா.
ஆமா ஐயா.
அதன் பிறகாக
ஆ
டேய் தின்னுருட்டி கோதண்டா, இது நல்லா இல்ல, அப்புறம் உங்க அம்மா கிட்ட சொல்லிவிடுவேன்.
சூப்பரா கிட்டார், சூப்பரா
நேத்து நான் நேத்து நான் என்ன பண்ணேன்? சாரி, நேத்து என்ன பண்ணேன்?
சார். என்னதான் அத்துது அத்து பாடுற, ஒரே அடி அத்து பாடுறா.
ஏண்டா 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 ஏண்டா?
என்ன அத்து பிள்ளை தத்துன் சீத்திர வாசத்தை
ஆமாண்டா, சத்து டீச்சரா பெருமையா பேசுறே.
தத்துன் சீத்திர பேசுறது இல்ல.
தின்னுட்டாவது பேசுறா. ஏன்டா என் பிராணத்தை வாங்க நேரமாச்சுடா. நேத்து நான் என்ன பண்ணேன்? இல்லடா, இந்த பாட்டெல்லாம் எப்படி பாடணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தேன்.
அப்படி சொல்லி கொடுக்கலாம் சார்.
ஆ,
அதென்ன உடம்புல
அதெல்லாம் நீ பாடக்கூடாது, தப்பு.
ஆ அது என்ன எப்படி இருக்கும்?
ஆ, பாடத்தை எது கவனிக்கிறதா? பாடத்தை எது பாடத்தை எது பாடத்தை ஒண்ணு கவனிக்கிறத? பாடத்தை கவனிக்க என்னடா பண்ணிட்டு இருக்க? என்னடா பண்ணிட்டு இருக்க? என்னடா பண்ண?
ஐயா என் பணியின் அழுக்க கூட்டுறாங்க, அம்மா திட்டுண்டா தாயோடி.
அதுக்கு பையன் ஸ்கூல்ல வந்து புட்டுவேன்
வாத்தியார் அடிக்கூடாது, தப்பு. கண்ணு படிப்பு வராது அப்புறம்.
பார்த்தா முதிக்கிட்டேன்.
சரி, அவங்க அவங்க வீட்டு பாடத்தை எழுதி கொடுங்க. வீட்டுல என்ன வீட்டு பாடம் எழுதுறீங்க? எழுதுறீங்களா இல்லையா?
நான் எத்தல அவங்க அப்பா அம்மா மணி ஒன்பது மணி லைட் ஆஃப் பண்ணிட்டு பத்துக்கிட்டாங்க.
ஏன்
இதுல எத்த முடியல.
ஒன்பது மணிக்கு?
லைட் ஆஃப் பண்ணிட்டு ரெண்டு பேரும் பத்துக்கிட்டாங்க.
ஓ, ஆ, இருந்தாலும்
ஐயா
திருக்குறளை எழுதியது யார்?
இந்த நான்
என்ன பண்ற? என்ன பண்ற? என்ன பண்ற?
ஐயோ வாத்தியார் சார் சார் ஐயா நான் பார்த்துட்டேன்.
என்ன பண்ற? என்ன பண்ற? என்ன பண்ற? என்ன பண்ற? என்ன பண்ற? என்ன பண்ற? என்னது?
நேத்து பாத்ரூம் சந்தில நீங்க இருந்தீங்கல்ல, அத அவன் செல்லுன்னு படம் பிடிச்சு வச்சுக்கிறான். ஆமா,
ஓ, எனக்கு பாடமே மறந்து விட்டது. அக்கறை எது?
ஐயா
ஏன்டா இன்னைக்கு இவன் தூங்கிட்டே இருக்கிறான்? என்னடாச்சு?
ரோட் பிளாட்டம் பண்ற.
என்னடா என்னடா படிக்கிறா?
சார் சார் பக்கத்துல யாரு இங்கிலீஷ் டீச்சர் தான் அது?
எழுதுங்கடா, நோட்ல எழுதுங்கடா.
கணக்கு டீச்சரு.
கணக்கா?
ஏன்டா உனக்கு டேய் கணக்கு சரி நான் சொல்ற மாதிரி சரி. அஞ்சு மூணு எத்தனை?
சார் அவங்க ஆட்சி பாடுறானுங்க சார் ரெண்டு பேருமே தகுடி பசங்க.
டக்குனு பசங்க மாதிரி வரா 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 வரா. படிக்கடா ஒழுங்கா, நேரம் ஆச்சுடா.
அட கண்டாலோடி பையனை, நான் தான் சொல்லிட்டே இருக்கிறேன், துவைக்க முடியாதுடா துவைக்க முடியாதுடான்னு.
அதுக்கிற நீ
ஐயா
பையன் தூங்காதுடா.
டேய் அவன் நாட்டு இளவரசன்டா, ஒழுங்கா படிக்கடா.
பள்ளி கொத்துற
ஏய் குருடா,
துப்புதா படி கத்து.
ஐயா குரு, இவன் இருக்கிற பள்ளிக்கூடத்துல ஒரே செகண்ட் கூட இருக்க மாட்டேன், நான் கிளம்புறேன்.
என்னடா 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 இங்கிலீஷ்
ஊர் விளையாட்டம் சாதுரா ஏடிஎம்ரா.
இருடா. ஏண்டா டேய் கோதண்டா, ஏண்டா டேய்
நீங்க வகுப்பு நடத்திட்டு இருக்கிறீங்க, அவன் பாருங்க கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம தூங்கிட்டு இருக்கிறான்.
குமரமுத்து வக்கரகது வக்கரகது
எழுப்புடா அவனை.
சார் சார்
ஐயா
ஐயோ
தூங்குறேன் சார்.
வக்கரகது
ஐயா
சார் சார் சேத்து வெளில நிற்கதான் சார்.
ஏ ஆ டேய் நீ இனிமே பள்ளிக்கூடம் வர போ, போ.
சார் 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 இவன் தமிழ் தமிழ் சார் தமிழ்.
ஐயா
எங்கடா போற?
சார் குமாரி
எல்லாம் திக்கவாய் நாய்ங்களா இருக்குது. உட்கார்றா. அஞ்சு மூணு எத்தனை
சார் அந்த மூணு
எத்தனை?
சார் சார்
அந்த மூணு மூணு
ஆ
துப்பு சார் சார் துப்பு சார்.
அந்த மூணு
ஐயோ ஐயோ வாய் மூணு சத்தம் போடாதீங்கடா, நேரம் ஆச்சுடா. டேய் உங்களுக்கு பாருங்க மறந்து
ஐயா
ஏ புச
மாட்டீங்களா?
பள்ளிக்கூடமா பைத்தியக்கார ஆஸ்பத்திரியா?
சார் அந்த கணக்கு நான் சொல்லுவேன்
ஊர்ல இருக்க பைத்தியக்காரங்க எல்லாம் என்கிட்ட தானே இருக்கிறீங்க.
ஐயா
சார்.
ஆ அஞ்சு மூணு எத்தனைடா?
சார் இருபத்தி பதிமூணு
நாலு அஞ்சு எத்தனைடா? டேய் நாலு அஞ்சு எத்தனை?
சார்
யாரு?
சார். சார் கணக்கு டீச்சர் கணக்கு பண்ணிக்கிறதுக்கு தானே கணக்கு டீச்சரு
எதுக்கு நீ சொல்லாத வக்கருக்காது.
ஐயா ஐயா குருவே
டேய் சத்தம் போடாம இருங்கடா.
கணக்கு டீச்சர் புத்தா இருந்துச்சு
ஐயா குருவே, என்னைக்கு இல்லாம
ஓ ஆ ஆ
சார். பால் மாத்தி சார்.
ஐயா
ஐயோ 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 நான் பைத்தியமா இருக்கு. என்னடா?
ஐயா இன்னைக்கு என்னைக்குமே இல்லாதனால எனக்கு தூக்கு தூக்கமா வருது ஐயா.
ஆ ஆ என்னடா ஆச்சரியமா இருக்குது.
ஐயா
இந்த பள்ளிக்கூடத்திலேயே இதோ படிப்புலையும் சரி விளையாட்டுலையும் சரி எல்லாத்துலயும் முதல் மாணவனா நீ தான் வருவ.
ஆமா ஐயா.
அப்படியாப்பட்ட உனக்கு என்றும் இல்லா புதுமையாக எனக்கு பகலில தூக்கம் வருது.
குருவே ஐயா குருவே, எனக்கு தூக்கு தூக்கமா வருது குருவே.
ஆ ஆ அதனால டேய் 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 கோதண்டா கோதண்டா
அதனாலே
சார் சார் இத புள்ள போட்டா வச்சிருக்கிறான்
கோதண்டா உன்னதான் கோதண்டா.
சார். நம்ம கோதண்டம் கிடையாது, கோதண்டம் கிடையாது, கோதண்டம்.
ஆ ஆ டேய் கோதண்டா, அவனுக்கு தூக்கம் வருதாமா? அந்த பாய எடுத்து அந்த பக்கம் போடுறான்.
எங்க சார்?
அந்த அந்த பக்கம் ஓரமா போடு.
சார் எப்படி சார் ஆந்துக்கு இது எடுத்து போத்துதான் அவஸ்தா சார். ஐம்பது ரூபா ஆந்து சார். இங்க போத்தா
ஆ இந்த பக்கம் போடுறான். எல்லாம் அவன் பாரு. டேய் உன் பாரு எழுதுறான், சீக்கிரம் எழுதுறான்.
சார்.
சார். பாவ மாத்தி சார்.
ஓ, நான் என்னதான் இவன் சொல்றது? இந்த பக்கம் அதுதான் தூக்கம். வந்து என்ன பண்றாங்க?
சார் நான் அவன் தூங்குக்கு பார்த்து பார்த்து அதிகமாக பார்த்து சார்.
வாடா, நேரமாச்சு. பாடு உங்க பாடுறா.
பாத்துறா பாத்துறா, தலைவைதான் அங்க தலைவைதான்.
நீ எழுதுறா, நோட் எழுது, நோட் எழுது, எழுதுறா எழுதுறா.
டேய் இப்படி தலைவைடா, அங்க மேல மேல வந்து பாத்துறா பாத்துறா, இப்படி பாத்துறா.
ஒரு தாலாட்டு பாட்டுமா?
சார்
ஆரோ ஆரோ ஆரிராரோ.
சார் சார் அவன் ரொம்ப டே டே
நீ யாரு பாடி தொலையாண்டா, நேரம் ஆச்சுடா.
சார் அவன் பாத்துறான் தத்துக்கும் வந்துடுறான்.
சரி பாத்துல.
பாத்து டே டே வாத்தியார் நீ பாத்துறா.
ஆமா, வாத்தியாருக்கு இது மரியாதை, வாத்தியார் பாடுற. ஆரோ ஆரோ ஆரிராரோ
உங்க அம்மா ராரி போனாலோ
தூரம் ஆரோ தூரிராரோ.
ஓம் பொண்டாட்டி சார், ஓம் பொண்டாட்டி கம்முண்டு நான் தான் சொல்லுவேன் சார்.
அப்படியா?
அப்படி பாடக்கூடாது சார்.
நீயே பாடுறா.
நான் டே ஓத்துறா பொத்தி வாய் வத்தியத்தை கண்டு ஓத்துறா. ஆரா ஆரோ அரிராரோ வாதேரு பொண்டாட்டி லாரிக்காரங்களே போனாலோ ஊரே தூரும்படிக்கு வாதேரு பொண்டாட்டி ஊருக்காரங்க போட்டாடிக்கு.
ஆஷ்
நல்ல பேர் நாயா. ஏன்னா இதுதான் உனக்கு பாடுறது. கம்ம சத்தம் முட்டி போடுறா. டேய் வந்து முட்டி போடுறான்.
கையை பிடித்தா
கம்மன உட்காரு, கம்மன கம்மனம். எல்லாம் அகராதி பிடிச்சி பைத்தியக்கார நாய்களா இருக்குங்க.
கையை பிடித்தா என்ன சார் கீழே விழுந்துடுற? தாதுக்கு
நாளைக்கு போய் எனக்கு இந்த வாத்தியார் வேலையே வேண்டாம், இந்த பைத்தியக்கார நாய்ங்க இருக்கிறத நான் இருக்க மாட்டேன்.
சார் அப்புறம் எந்த ஸ்கூல் போறீங்க?
நான் கணக்கு டீச்சர் கூட போறேன்டா.
நானும் அங்க வரேன் சார்.
ஆஹா வேணாம்.
அதுடா
குருபரா, ஏ குருபரா,
ஏ மேந்திரா
எப்பா இதோ இன்றைய நேரத்துல பாடமெல்லாம் நன்மையாச்சு. எல்லாரும் விளையாடு விளையாடு தெரியுமா?
சார் சார் அரிமான் விளையாட்டுலாம் தப்பெல்லாம் கொடு கொடு.
என்ன என்ன விளையாட்டு விளையாடலாம்? என்ன விளையாட்டு?
ஆஹா, நீ கடிச்சு விடுவ.
ஓ, வேற ஏதாவது விளையாட்டு சொல்றா.
ஐயோ ஐயோ வேண்டாம், ஐயோ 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 குருவே குருவே
சார் அப்ப முதல்ல
பத்திரியாது என்னாச்சு?
குருவே, எனக்கு பயமா இருக்கு குருவே. குருவே, எனக்கு பொல்லாத கனவோ வருகிறது குருவே.
ஆ ஆ
குருவே குருவே, காளி
என்ன ஆயிற்று? ரத்தகரியாது என்றுமில்லா முழுமையாக பகலில தூக்கம் வருது அப்படிங்க.
குருவே,
இதோ படுத்து தூங்கப்பா அப்படின்னு சொன்னங்காட்டி உனக்கு என்னப்பா ஆச்சு?
ஆ குருவே, எனக்கு காளியாய் யாரோ ஒருவர் எனக்கு காளியாய் கோயிலே கடவுளை வாங்குற குருவே.
ஆ ஆ ஆ
ஐயோ குருவே, குருவே எனக்கு பயமா இருக்கு குருவே. குருவே காப்பாத்துங்க குருவே, காப்பாத்துங்க.
யாரோ உன்னை கொண்டு போய் வெட்டுவது போல கனவு கண்டையா?
ஆமாங்க ஐயா.
என்னடா இதுக்கே வம்பா போச்சு.
குருவே
அதாவது பகல்ல கண்ட கனவு பலிக்காது, கவலைப்படாத.
குருவே குருவே குருவே.
இதோ வக்கரகேது இன்றோ இதை என்னைக்கும் இல்லாம பகல்ல தூக்கம் வருதுன்னு சொன்னேன். இதோ தூங்குப்பான்னு சொன்னாங்காட்டி கெட்ட கெட்ட சொப்பனம் எல்லாம் வருது, கெட்ட கெட்ட கனவா வருது.
ஆமா குருவே. ஆ ஆமா குருவே, ஆமாங்க,
யாரோ கொண்டு போய் என்ன காளியாவே கோயிலுக்கு வெட்டுற மாதிரி இருக்குது.
வெட்டுற மாதிரி இருக்குது குருவே.
அதனால டேய் கோதனா இங்க வா.
என்ன சார்?
நீ என்ன பண்றீங்கன்னா மகாராணி கிட்ட போய் விலோசமா இருக்காங்கல்ல அவங்க கிட்ட போய் இன்னைக்கு வக்கரகேது இங்க இருந்தது போதும், நாளைக்கு பள்ளிக்கூடம் வர சொன்னாரு அப்படி குளிப்ப விட்டுறா.
ஆ ஆமா ஆ ஆ ஆ சார் விட்டுட்டு நான் வரத்தா அங்கே இருக்குதா?
நீ விட்டுட்டு அங்க போயிரு, நாம எப்பயும் சந்திப்பில்ல, அங்க அங்க வந்துரு.
ஆமா சார். பாத்ரூம் தந்து தீர்த்து குத்து வர்றியா?
ஓ பாத்ரூம் சத்து கிடைக்காது, கூட்டிட்டு போ. சொல்லு.
ஏ ஏ வக்கடிக்காது சத்தம் பண்ண.
நண்பா அம்மா
கண்ணே உன்னை பெற்றெடுத்த
அம்மா அம்மா எதுக்குமா அழுவுறீங்க? அம்மா
கண்ணே என்ன என்ன
அம்மா எதுக்குமா அழுவுறீங்க? ஏம்மா சொல்லுங்கம்மா, என்னம்மா ஆச்சு சொல்லுங்கம்மா.
கண்ணே உனக்கு பேரு வச்சு
அம்மா
மகனே பெருமை என்ன
ஏம்மா அழுவுறீங்க?
மகனே வக்கரகேது
அழுகாதம்மா, அழுகாதீங்க. என்னம்மா சொல்லுமா? அம்மா
கண்ணே உனக்கு பால் வருமா
அம்மா என்னம்மா சொல்லுமா? என்னம்மா சொல்லுமா? எனக்கு பயமா இருக்குமா, சொல்லுமா.
கண்ணே உனக்கு தேன் வருமா?
அம்மா அழுகாதம்மா, பயமா இருக்குமா, அழுகாதம்மா, பயமா இருக்கு. என்னம்மா சொல்லுமா, நான் இருக்கிறேன். ஐயோ அழுகாதம்மா.
கண்ணே பார்த்து நல்லா மகனே வளர்த்தனாடா.
அம்மா அழுகாதம்மா, நான் இருக்கேம்மா. என்னம்மா ஆச்சு சொல்லுமா, என்னம்மா ஆச்சு சொல்லுமா, என்னாச்சுமா? அம்மா என்னம்மா ஆச்சு?
ஐயோ நான் என்ன பாவம்
அம்மா என்னம்மா ஆச்சு சொல்லுமா, அழுகாதம்மா, நான் இருக்கேம்மா. என்னம்மா ஆச்சு? என்ன விஷயம் சொல்லுமா?
கண்ணே நம்ம செய்த மடா
என்னம்மா ஆச்சு சொல்லுமா, அழுகாதம்மா, அழுகாதம்மா.
மகனே உந்தனுக்கு
அம்மா அழுகாதம்மா, நான் இருக்கேன். என்னம்மா ஆச்சு?
மகனே இந்த விதி
தாயே
மகனே
என்னம்மா சொல்லுமா, அழுகாதம்மா, நான் இருக்கேன். என்னம்மா ஆச்சு? என்னம்மா ஆச்சு சொல்லுமா, அழுகாதீங்கம்மா.
நான் யார் கூடிய
அம்மா அழுகாதம்மா, நான் இருக்கேன். நான் என்னம்மா ஆச்சு சொல்லுமா, அழுகாதீங்க, அழுகாதீங்க, நான் பயமா இருக்குமா.
கண்ணே நான் கெடுத்தேன்.
என்னம்மா ஆச்சு சொல்லாதம்மா, அழுகாதீங்கம்மா,
ஐயோ நம்மளுக்கு
அழுகாதம்மா, பயமா இருக்கு. என்னம்மா ஆச்சு?
மகனே இந்த வீதி.
அழுகாதம்மா, என்னம்மா ஆச்சு? அம்மா
ஐயோ மகனே
சொல்லுமா, அழுகாதம்மா. என்னம்மா ஆச்சு?
மகனே,
அம்மா அழுகாதம்மா, பயமா இருக்குமா, அழுகாதீங்கம்மா. என்னம்மா ஆச்சு சொல்லுமா. அம்மா
நான் சொல்லக்கூடிய நிலைமையிலையாடா நான் இருக்கிறேன்.
என்னம்மா ஆச்சு சொல்லுமா, பயமா இருக்குது.
இப்பேறப்பட்ட பையனை வெட்டி பலி கொடுக்க வேணும்னு இந்த பாவி சந்தான சொல்லிட்டு போயிட்டாரு. பெத்தமான பித்து பிள்ளமான கல்லுன்னு சொல்லுவாங்களே,
தாயே
இங்க பெத்தமான பித்தாயி பெத்தமான கல்லாகி இந்த பிள்ளமான பித்தாயி நிக்குது.
அம்மா என்னம்மா ஆச்சு?
ஆண்டவா,
அம்மா அழுகாதம்மா, என்னம்மா ஆச்சு சொல்லுமா, நான் இருக்கேன். அம்மா எதுக்குமா அழுகுறீங்க?
உங்க அப்பா உன்னை பலிக்கு கூப்பிட்டான்னு தான் நான் வாயால சொல்லிதான் நான் கூப்பிட்டு போக முடியும்.
ஐயோ அம்மா,
ஐயோ ஐயோ அம்மா,
அம்மா அம்மா.
உங்க அப்பா கூப்பிட்டாரு, வா கண்ணு.
அம்மா.
வாடா கூட்ட கெடுக்கிறாரு.